வணக்கம். இந்த பதிவு 10ஆம் வகுப்பு மூன்றாம் இயலை ரிவைஸ் பண்ண போகிறோம். சில இது மறந்து போகுது இல்லையா, அந்தந்த சில இதை நாம் வந்து எழுதி படிக்க போகிறோம். ரிவைஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிவைஸ் 10th revise தான் இது. எழுதி படிங்க. நான் எழுதி படித்ததை பதிவாக எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. விருந்தோம்பல் இல்லறவியல் தொல்லர் சிறப்பின் விருந்தெதிர்கோடலும் இழந்த எண்ணெய்ன்னு சொல்கிறாங்க கண்ணகி. கண்ணகி கணவனை விட்டு இருக்கிறத விட விருந்தோம்பல் செய்ய முடியலன்னு வருந்துறாங்க அப்படிங்கிறதா இந்த வரி. வருந்தி வருவோர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி வினைவன பயனே அப்படின்னு சொல்லுது கம்பராமாயணம். வினைவன பயனேன்னு சொல்லுது கம்பராமாயணம். உண்டாளம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் அப்படின்னு சொல்லுது புறநானூறு. புறநானூரில் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி தான் இந்த பாட்டில் எழுதுனது. இது என்ன மீன் பண்ணுது அப்படின்னா, சாப்பிடும்போது தனித்து சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த வரி மீன் பண்ணுது. அல்லில் ஆயினும் விருந்து வரி நுவக்கும். அல்லில்னா நடு இரவு, நடு இரவில் வந்தால் கூட நற்றிணை, நடு இரவில் வந்தால் கூட சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு சொல்லுது நற்றிணை. விருந்துவரின் உவக்கும்னு வரும். 11ஆம் நூற்றாண்டின் சுவரோவியம் எந்த ஊரில் இருக்குன்னா சிதம்பரத்தில் இருக்குது. சுவரோவியம் எதை பற்றி சொல்லுதுன்னா விருந்தோம்பல் பற்றி சொல்கிற சுவரோவியம் சிதம்பரத்தில் இருக்குது. காலின் 7 அடி பின் சென்று, அதாவது தேர் குதிரை பூட்டின தேரில் விருந்தினர் போகிறதுக்கு அவங்கள அனுப்பி வைக்க பின்னாடியே போவாங்க, 7 அடி பின் நடந்து செல்வாங்க அப்படின்னு சொல்லும். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், பொறுமையாக பின்னாடி போவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டேன். பொருணராற்றுப்படை. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகம் மலரும் மேலோர் போல அப்படின்னு சொல்லுது கலிங்கத்து பரணி. குரல் உணங்கு விதைத்திணை உரல்வாய் பெய்து அப்படின்னு சொல்கிறது புறநானூறு. குரல் உணங்கு விதைத்திணை உரல்வாய் பெய்துன்னு சொல்கிறது புறநானூறு. இது வந்து இன்மையில் விருந்து, அதாவது வறுமையிலையும் விருந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு. இன்று இக்கருங்கோட்டு சிறியால் பயணம் நாளை யாழ் பயணம், அதாவது மொதல் நாள் வந்து வாழை பணயமாக வச்சு வாழை வந்து அடகு வச்சு சாப்பாடு போடுவாங்க. மறுநாள் யாழ், வாள் யாழ்னு வரும் அந்த வரியிலேயே, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. புறநானூறு. விதைத்த நெல்லை அறிந்து வந்து சிவனடியாருக்கு உணவிட்டார் யார்? இளையான்குடி மாறநாயனார். விதைத்த நெல்லை அரித்து வந்து சிவனடியாருக்கு உணவிட்டது யாருன்னா இளையான்குடி மாறநாயனார். இதை சொல்றது பெரிய புராணம். பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறி எல்லாம் வச்சது வந்து நெய்தல் நிலம். பாணர்களை வரவேற்று விருந்து வச்சாங்க. என்னென்னா குழல் மீன் கறி இது எல்லாம் நெய்தல் நிலத்தில். இது வந்து நிலத்துக்குரிய விருந்து அப்படிங்கிற ஹெட்டிங்கில் வரும் சிறுபாணாற்றுப்படை. இலையை மடிப்பதற்கு முன்பு வைக்கப்படும் பிரியமான இட்லிகளில் இலையை மடிப்பதற்கு முன்பாக மறுக்க மறுக்க வைக்கப்படும் இட்லிகளில் நீள்கிறது பிரியங்களின் நீள் சரடு. இதிலே அவங்க பேர் வந்துடும் பிரியான்னு, அம்சப்பிரியா. பலர் புகும் வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரே அப்படின்னு சொல்லுது குறுந்தொகை.
கதவை அடைக்கிறதுக்கு முன்னாடி கேட்பாங்க, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு. அதான் குறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண்ணுன்னு சொல்கிறாரு ஔவையார். இது வந்து என்ன, எதில் வருது, எந்த பாட்டுன்னு தெரியுமா உங்களுக்கு? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண், கொன்றை வேந்தனா ஆத்திச்சூடியா அப்படின்னு தெரியல. வரகரிசி சோறும் வருதுணங்காய் வாட்டும், வரகரிசி சோறும் வருதுணங்காய் வாட்டும் அப்படிங்கிற பாடல் வரியும் ஔவையாரோடது தான். இட்டதோர் தாமரைப்பூ இதழ்விழி திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் அமர்ந்து இறையுண்ணும் அப்படின்னு பாடியிருப்பாரு பாரதிதாசன். இலையின் குறுகலான பகுதி இடது பக்கம், விரிந்த பகுதி வலது பக்கம். வி வான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் சாப்பாட்டை எந்த முறையில் வைக்கிறதுன்னு கூட சொல்லியிருப்பாங்க, அதை கூட கேட்டாங்கன்னா படிச்சுக்கோங்க. வாழை இலை விருந்து விழா. வாழை இலை விருந்து விழா எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவோட மினசோட்டா தமிழ் சங்கத்தில் நடக்குது. வாழை இலை விருந்து அமெரிக்கா மினசோட்டா தமிழ்ச் சங்கம். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் இட்டாலும் குடிப்பதே அமிர்தமாகும். கடுப்புடனே, அதாவது கடுக்கடுன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு சாப்பாடு விருந்தே வச்சா கூட யாருமே சாப்பிட மாட்டாங்க, அவங்க கடும் பசியோடு போவாங்க அப்படின்னு சொல்லும் விவேக சிந்தாமணி. விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கம் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 9. முகமன் என்பதன் பொருள் என்னன்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் தான் வந்து முகமன். காசி நகரத்தின் பெருமையை கூறுகிற நூல் வந்து காசிகாண்டம். இதை எழுதுனது யாருன்னு தெரியுமா? அதிவீர ராமபாண்டியன். காசிகாண்டம் இல்லொழுக்கங்களை கூறும் பகுதி தான் வந்து 17வது பகுதி. காசிகாண்டம் முழுக்கவுமே வந்து இல்லறம் பற்றி சொல்லலை, இல் ஒழுக்கம் பற்றி சொல்கிறது 17வது பகுதி தான் சொல்லுது. வெற்றி வேட்கை அப்படின்னு அழைக்கப்படுறது நறுந்தொகை. சீவலமாறன்னு யாரை சொல்கிறாங்கன்னா அதிவீர ராமபாண்டியரை சொல்கிறாங்க. கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்குனது யாரு? கி. ராஜநாராயணன். இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது தான் இந்த கோபல்லபுரத்து மக்கள். கோபல்லபுர மக்கள்ங்கிறது வந்து இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்ட ஒரு கதை. இதை எழுதுனது கி. ராஜநாராயணன். இதை வந்து கரிசல் இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரங்கு இசை விளவின் உறந்தை அப்படின்னு சொல்லுது அகநானூறு. உறங்குவாங்க, அகத்தில் உறங்குவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கரங்கு இசை விளவின் உறந்தை அகநானூறு. தொகாநிலை தொடர்கள் 9. தொகாநிலை தொடர்கள் மொத்தம் 9. பாய்ச்சல்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, மகுழினா சோற்று கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன். அசையி அப்படி தொலைவுலனாக்கா தூரத்தில் அப்படிங்கிறதெல்லாம் கூட வரும் அதில். அசையி அப்படின்னு பொருள் வந்து இலக்கண குறிப்பு. அசைங்கிறதோட பொருள் இளைப்பாரி. அசைன்னா இளைப்பாரி. இலக்கண குறிப்பு வந்து சொல்லிசை அளபடை. ஈ வந்தாலே சொல்லி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 பாட்டில் 583 அடிகள் இருக்கிறது எது அப்படின்னா மலைபடு கடாம். 10 பாட்டில் 583 அடிகளை கொண்டது வந்து மலைபடு கடாம்.
முகமன் அப்படிங்கிற விருந்தோம்பல் சொல் ஏற்கனவே சொல்லிட்டல இந்த கொஷினை, பரவாயில்ல இன்னொரு தடவை படிச்சுக்கோங்க. திருக்குறள் தெளிவுரை நூல் அப்படின்னா வ.உ. சிதம்பரனாரோடது. திருக்குறள் தெளிவுரை வ.உ.சி. ஆறாம் திணை வந்து கு. சிவராமன். ஆறாம் திணையோட ஆசிரியர் கு. சிவராமன். நவீன இலக்கியம் வந்து மாடர்ன் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம் வந்து டிவோஷனல் லிட்ரேச்சர். ஓர் அகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளி எழும் அப்படின்னு சொல்கிறது காளமேக புலவரோட இரட்டுற மொழிதல் பாட்டு. இரட்டுற மொழிதலாக தெரியல, ஆனால் அது காளமேக புலவரோட பாட்டு. மலைபடுகடாம் ஆசிரியர் வந்து பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். மலைபடுகடாமோட நூல் வந்து நூலோட பாட்டுடை தலைவன் வந்து நன்னன். இவன் வந்து குறுநில மன்னன். குறுநில மன்னன் நன்னனை வச்சு பாட்டுடை தலைவனாக வச்சு பாடப்பட்ட பாட்டு தான் வந்து மலைபடுகடாம். இது ஒரு குயிக் ரிவிஷனுக்காக, உங்களுக்கு தேவைப்பட்டால் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. பாய், நன்றி, வணக்கம்.